Gudiyatham Ashok நகரில் உள்ள ஸ்ரீ மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் அதி விமர்சையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அசோக் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் அதி விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் யாகம் அமைத்து பட்டு வஸ்திரங்கள், நவதானிய வகைகள், மூலிகை பொருட்கள், வாசனை திரவியங்கள், மலர் வகைகள், கார வகைகள் உள்ளிட்டவைகளை கொண்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. பின்னர் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதில் கோவில் நிர்வாகியும் நகர்மன்ற உறுப்பினருமான மனோஜ் தலைமையில் பக்தர்களுக்கு ஐந்து வகையான உணவினை அன்னதானமாக வழங்கப்பட்டது. மேலும் கும்பாபிஷேகத்திற்கு வருகை தந்த நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் கோவில் சார்பில் பூரண மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ மாரியம்மனை வழிபட்டனர்.